மா.
என்ன அம்மாவுக்கு கண்ணு காட்டுற? என் கோவம் ஒன்னும் அழகி மேல இல்ல, நீ தத்து எடுத்தது மட்டும்தான். குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு?
நான் கூட திட்டிட்டு தான் இருந்தேன். ஆனா அவ வந்து என் இடுப்ப கட்டி புடிச்சுக்கிட்டு பாட்டின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் என் மனசுல அப்படியே நிறைஞ்சு போச்சு தெரியுமா? அவ இருந்த வீடே நிறைஞ்சிருக்கும்ல.
பாட்டி பாட்டி,
அழகி.
செல்லும் அழகி.
என்ன கையில பையோட வந்திருக்க? யார் கூட வந்த?
நான் யார் கூட வருவேன்?
உங்க அப்பா கூட தானே நினைச்சேன்.
இங்க பாரு மகா, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையா வேணா இருக்கட்டும், அதுக்காக மாப்பிள்ளை இங்க வந்தது வராததுமா அவர்கிட்ட சண்டை போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதென்ன.
மருமகன் வந்ததுமே அவர் பக்கம் சாயிர பாத்தியா?
நான் ஒருத்தி வந்திருக்கேனே, என்ன யாராவது கண்டுக்கிறீங்களா?
ஐயோ.
என்னடா இப்படி சொல்ற? நான் உன்னை கண்டுக்கிறேன். வா, வெளியில போய் விளையாடலாம். வா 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 போலாம். வச்சுட்டு வா. ம்.
எங்கடி மாப்பிள்ளைய காணோம்? மாப்பிள்ள,
அத்தை,
என்ன மாப்பிள்ள மீனோட வரீங்க?
அது வந்து இங்க பாருமா, தேவையில்லாம என்ன சந்தேகப்படாத. நான் வந்ததே உன்னாலதான்.
ஆமாமா, நான் தான் உங்களை கையில மீனோட கிளம்பி வர சொன்னேன் பாருங்க.
ஏய்,
நான் கிளம்பும்போது நீ என்ன சொன்ன? அழகிக்கு கடையில எதுவுமே வாங்கி தரக்கூடாது, அப்படி வாங்கி கொடுத்து உடம்புக்கு ஏதாவது வந்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும், அது இதுன்னு சொன்னேன்ல.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அழகி மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா, அதான் மீன் வாங்கிட்டு வந்து அவ அம்மா கையில கொடுத்து செய்ய சாப்பிட வச்சுட்டா எந்த பிரச்சனையும் இல்லை பாரு.
ஓ
ஓ.
ஒரு கடமை முடிஞ்சது. அதனால தான் கடைக்கு போய் கூட்டத்தில் முட்டி மோதி அவளுக்கு பிடிச்ச விலாங்கு மீனை பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா, இதை சமைச்சிடு.
விலாங்கு மீனை பத்தியெல்லாம் அழகிக்கு தெரியுமா? ஆனா இது மகாவுக்கு பிடிச்ச மீனாச்சே.
நல்லா சமாளிக்கிறீங்க, கொடுங்க.
மாப்பிள்ள, இருந்தாலும் உங்களுக்கு அழகி மேல பாசம் ஜாஸ்தி.